ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் நான் ஒரு பாட்டிகிட்ட பேசிகிட்டு இருந்தேங்க. அந்த பாட்டி சொன்னது தான் நான் அன்னைக்கு சொல்ல போகிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா அந்த காலத்து பாட்டி, அந்த காலத்து பாட்டி மாதிரி பேசுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஏக்கமாக இருக்காங்க. எப்படின்னா மிந்தி காலத்தில் அப்படின்னா வாசலில் ஒரு திண்ணை வச்சுருப்பாங்க. அந்த திண்ணையில் பார்த்திங்கன்னா எல்லாரும் சாயந்தரம் ஆனால் எல்லாரும் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க. எல்லாம் அந்த பேசி சிரித்து கல கல கலகலன்ட்டு அப்படியே இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா டிவி இருக்காது. டிவி யாராவது ஒரு வீட்டில் இருக்கும். அப்போ அந்த டிவி பார்க்குறதுக்கு, அந்த வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும் பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வரும். அதே மாதிரி சனிக்கிழமை ஒரே ஒரு ஹிந்தி படம் போடுவாங்க, அதை பார்க்குறதுக்கு கூட்டம் வரும். ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு தமிழ் சினிமா வரும், அதை பார்க்குறதுக்கும் அந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ கூட்டம் வரும். அப்படி தான் அந்த காலத்து ஆட்கள்கிட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு அப்படி தான் இருந்தது. அப்போ அந்த பாட்டியம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த ப இந்த மாதிரி அப்படிலாம் இருந்து இப்போ பாரம்மா ஆளுக்கு ஒரு செல்லு போனு செல்லு போனுன்னு வச்சுக்கிட்டு அந்த செல்லு போனையே தான் வச்சு எல்லாரும் விளையாடுறவ. நம்மகிட்ட யாருமே பேச மாட்டேங்க. பாட்டி என்கிட்ட பேசுங்க பாட்டி, நான் இருக்கேன் பாட்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிகிட்ட நானும் பேசிக்கிட்டே இருக்கேன். அந்த பாட்டி சொன்னதை பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் ஏழு பசங்க எட்டு பசங்கன்னு இருப்பாங்க. அப்போது எல்லாம் ஒரு பிரதிஷ்டை ஒரு பண்டிகை அப்படின்னுட்டு வரும்போது எல்லாம் கல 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 கலன்னு வீடே நிறைஞ்சி போய் இருக்குமா. இப்போ பாருங்களேன், ஏதாவது ஒரு பண்டிகை ஏதாவது ஒன்றுன்னா யாருமே வர வழி இல்லை. அவனை பார்த்தா எனக்கு வேலை இருக்குது போங்கம்மா, எனக்கு வேலை இருக்குது நான் வர முடியாதுங்க. அவனை பார்த்தா நான் ஏன் வர முடியாதுங்க. இப்படியா இருக்குது. என் பேரை மாதிரி பார்த்தா ஒருத்தனுமே வர மாட்டேக்கானுமா. ஆ என் பிள்ளைகளோட இடத்துலையும் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியல. கேட்டால் ஆமாம்மா வரல, மிந்தி இருக்கிறது வேற, இப்போ இருக்கிறதெல்லாம் வேறம்மா விடுங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க அப்படின்னவ. எனக்கு நானும் யோசித்து பார்த்தேன், அப்போ வந்து இருக்கிற பாசங்கள் வேற, இப்போ வந்து விஞ்ஞான உலகத்துக்குள்ளே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் நிற்க மாட்டேங்கிங்க. பத்தாயிரம் வருமானம் வந்தாலும் அது நிற்க மாட்டேங்குது, இருபதாயிரம் வந்தாலும் நிற்க மாட்டேங்குது, முப்பதாயிரம் வந்தாலும் நிற்க மாட்டேங்குது. ரெண்டு பேரும் வேலைக்கு போய் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வந்தாலும் நிற்க மாட்டேங்குது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா விலைவாசி எல்லாமே கூடிட்டு, சம்பளம் ஏற்றுறவன் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிட்டு வரான். என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பணம். ஸ்கூல் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா கணக்கே இல்லை. ரெண்டு பேரும் வருமானம் வந்தானாலும் ஸ்கூல் ஃபீஸு கட்டி போ படிக்க வைக்க முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டால் அதுக்கேற்ற டிசிப்ளின் இல்லை. நல்லா இருக்குது, படிப்பு நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஒழுக்கங்கள் இன்னும் நம்ம கவர்மெண்ட்டில் இன்னும் வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சேர்த்துருவாங்க, இப்போவுமே நிறைய பேர் சேர்த்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்தால் நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலு குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்க டெவலப் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா பிள்ளைகளையும் கவர்மெண்ட்லேயே படிக்க வச்சா செலவு மிச்சம். அந்த காலத்தில் எல்லாரும் கவர்மெண்ட்டில் படித்தாங்க, நம்மலாம் கவர்மெண்ட்டில் தான் படித்து வந்தோம். இந்த காலத்து பிள்ளைகளை கவர்மெண்ட்டுன்னு சொன்னால் போங்கம்மா கவர்மெண்ட்டாக போங்கம்மா அப்படின்றாங்க. அது எதனால் அந்த பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப்பில் அப்படி சொல்லிக்கிடுறாங்களா என்னன்னு தெரியல. வருமானம் அப்படிங்கிறது நிற்க மாட்டேங்குது ஒன்று. இன்னொன்று வந்து அன்பு பாசம் எங்கே போயிட்டுனே தெரில. ப ஒரே வீட்டில் ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க ஒரு ஃபேமிலி. அந்த அக்கா அன்னைக்கு சொல்கிறாங்க, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அப்போது திடீர்னு தண்ணி தாகம் எடுத்தோன்னே பக்கத்தில் இருந்து ஒருத்தங்க, ஆ இந்தாங்கங்க தண்ணி குடிங்கங்க, விக்கல் வந்துச்சா தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி தண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களும் வாங்கி சரின்ட்டு தண்ணி குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்துடும், நம்ம பஸ்ஸுக்கு போகணும் அப்படின்னு. எங்கே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா அவங்க அந்த ஊர் சொல்கிறாங்க, இவங்களும் அதே ஊர் சொல்கிறாங்க. ஓ சரி சரி, நாங்கள் இந்த தெருவில் இருக்கோம், நாங்களும் அந்த தெருவில் தாங்க இருக்கோம். அப்படியா சரி சரி, நாங்கள் அங்கே அதில் ஜிஜி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்களும் நாங்களும் ஜிஜி அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கல. இதுதான் சென்னை. சென்னை கோயம்புத்தூர் எந்த ஊராக இருந்தாலும் சரி, இதே நம்ம ஊராக இருந்தாலும் வைங்க, எவன் ஊருக்குள்ளே புதுசாக வந்தாலும் தெரிஞ்சு போயிடும், ஏன் யாரெல்லாம் நம்ம ஊரில் புதுசாக வந்திருக்கா அப்படின்னுட்டு உடனே போய் பேசுவோம், உடனே போய் பழக்கம் எழுதுவோம். அவங்களுக்கு கல்யாண வீட்டுக்கு கல்யாண வீடு வந்தாலும் அவங்களும் சரி நம்ம புதுசாக நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, புது புதுசாக ஒரு குடும்பம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களையும் நம்ம ஆதரிச்சிருவோம். ஆனால் இங்கே நம்ம பக்கத்து வீட்டில் இருப்பாங்கங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்மளுக்கு கல்யாண கார்டு தர மாட்டாங்க. ஏன்னா அது எப்படி ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளமா இல்லை என்ன என்னன்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்து எப்படின்னா எல்லார்கிட்டையும் பேசிடுவேன். அது யாராக இருந்தாலும் சரி, என்னமோ எனக்கு பழக்கம், எல்லார்ட்டையும் பேசிடுவேன், எல்லார்ட்டையும் சிரிச்சிடுவேன், எல்லார்ட்டையும் நான் கலகலகலன்னு இருப்பேன். அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே அப்படி பழகிருச்சு. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் யார்கிட்டையும் காசு கொடுத்து தான் பேசணும் போல். ஏதாவது பிள்ளைகளை பார்த்தா என்னம்மா எங்கம்மா இருக்கா நீ அப்படின்னா, ஆ அங்கே இருக்கேன் ஆண்டி, அவ்வளோதான். அப்புறம் செல்ஃபோன் திருப்பி என்னம்மா ஏதாவது கேட்டால் ஆ சொல்லுங்க ஆண்டி அப்படி காது கேட்காத மாதிரி. அந்த செல்ஃபோனில் என்னதான் இருக்குன்னே தெரில. இன்றைக்கி ஒரு அக்கா என்கிட்ட சொன்னாங்க எப்படின்னா, காலையிலே எந்திரிச்சோடனே செல்லுலே தான், செல்லு இருந்தால் தான் சாப்பாடு, செல்லு இருந்தால் தான் பள்ளிக்கூடம், செல்லு இருந்தால் தான் டியூஷன்.
Cell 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 இல்லையா சோழி முடிஞ்சு. அதுவும் இந்த கொரோனா வந்தது பார்த்தீங்களா? கொரோனா வந்தது அப்போ எல்லாருக்கும் போ பாடங்கள் என்ன பண்ணிட்டாங்க, செல்ஃபோனில் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. செல்ஃபோனில் என்னைக்கு அனுப்பிச்சா அனுப்புனாவளோ அன்னையிலேருந்து பிடிச்சது தான் வீட்டுக்கு தரித்திரம். அது செல்ஃபோன் மூலமாக உள்ளே வந்துச்சு பிசாசு. அன்னையிலேருந்து பாடம் பாடம் அனுப்ப ஆரம்பித்தாங்க. செல்ஃபோனில் வருது, செல்ஃபோனில் வருது, இன்னும் அந்த செல்ஃபோனில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நிற்க நிற்க வழி இல்லை, எதுக்குன்னு தெரில. கேட்டால் மம்மி செல்ஃபோனில் வருது மம்மி, நாங்கள் பார்க்கோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. செல்ஃபோன் ஆளுக்கு ஒரு, முந்தி வந்து ஒரு செல்ஃபோன் இருந்துச்சு, மனைவிட்ட ஒரு செல்ஃபோன் இருக்கும், கணவர்கிட்ட ஒன்று. இப்போ பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு ஆளுக்காள் செல்ஃபோன். அந்த செல்ஃபோன்லேயே பிள்ளைகள் அடிமையிட்டது. அந்த செல்ஃபோன்னால் தீங்குகள் பற்றி நான் நாளைய தினத்தில் சொல்கிறேன். அதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. செல்ஃபோன்னால் அடிக்ட் ஆனவங்க, செல்ஃபோன்னால் மெண்டல் ஆனவங்க, செல்ஃபோன்னால் உயிரிழந்தவங்களும் நிறைய பேர். அதே மாதிரி அதில் நன்மைகளும் நிறைய இருக்குது. அது நான் நாளைய தினத்தில் உங்களுக்கு கதையில் சொல்கிறேன். இந்த நாளில் நம்ம அந்த காலத்தில் இருந்த மாதிரி இந்த காலத்தில் இல்லை. குடும்பங்கள் ஒரே வீட்டில் ஒரு அஞ்சு ஆறு பேர் பிறந்திருப்பாங்கங்க. அந்த அஞ்சு ஆறு பேரும் நல்லா ஒரே தட்டில் சாப்பிட்ட மாதிரி, நிலாச்சோறு சாப்பிட்ட மாதிரி எல்லாரும் லைன் கட்டி சாப்பிட்டு, அம்மா அந்த நாளில் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி ஊட்டி எல்லாம் இருந்திருப்பாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு தனித்தனியாக ஆயிட்டோம் ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க ஆயிட்டு இருக்காங்க ஆயிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இப்போ அவங்க வந்து ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னு வைங்களேன், உடனே சொல்லுவாங்க, ஆ அது யார் உங்கள் தங்கச்சியா அப்படின்னா, ஆமாம் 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 என் தங்கச்சி தான் அப்படிம்பாங்க. அதே இது பணம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அது யார் தெரியுமா, என் தங்கச்சி அப்படின்னு. இதுதான் இதுதான் உலகம். அது என்னன்னே தெரியல. பணம் பணம் எல்லாமே பணம் தான். நான் வந்து யாரை கேட்டாலும் எங்கள் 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 வீட்டு சைடில், அம்மா வீட்டு சைடில் ரொம்ப ரிச்லாம் கிடையாது, எல்லாருமே கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். இன்னைய நாளில் நல்லா இருக்காங்க. ஆனாலும் நான் அவங்கள எல்லார்ட்டையுமே அது எங்கள் மாமா, இது எங்கள் அத்தை, இது எங்கள் சித்தி அப்படி தான் சொல்லுவேன். எல்லாருமே நான் விட்டு கொடுக்காம தான் பேசுவேன். அப்பா வீட்டு சைடாக இருந்தாலும் சரி, அம்மா வீட்டு சைடாக இருந்தாலும் சரி. ஆனால் பணம் இருந்துச்சுன்னா, இன்னைக்கு கூட நான் ஒரு ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன், பணம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் இல் இருந்துச்சுன்னா ஏய் அவங்க ஆ ஓ நீங்கள் அப்படின்னுட்டு பேசுவாங்க. அதே பணம் இல்லை அப்படின்னா அவளா சரி அந்த மூஞ்சி எதுதான் அப்படி போகாதுன்னு தெரியல. அதனால் பணம்லாம் பெருசு இல்லை, பணம் ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக தான் இருக்குது. பணம் இருக்குது இல்லைன்னுட்டு இல்லை, அன்பு செலுத்துங்க, எல்லாரிடத்தையும் அன்பு செலுத்துங்க. நம் தேவன் நம்மகிட்ட அன்பு செலுத்தின மாதிரி ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் வாசித்து பாருங்க. எல்லாத்தையும் விட அன்பு தான் பெருசு. எல்லாரையும் நேசிங்க, எல்லார்ட்டையும் அன்பு செலுத்துங்க. அதுக்குன்னு நான் அன்பு செலுத்துறேன்னு வேற மாதிரி தப்பான அன்பா செலுத்திடாதீங்க. ஓ, அது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நேசிக்கணும். அப்போ தான் அவங்க நம்மளை நேசிப்பாங்க. ஓ இவளா, ஓ அந்த பிள்ளை, ஆ சரி சரி, இந்த பிள்ளை அங்கே இருப்பா, இந்த பிள்ளை ஆமாம் ஆமாம், அந்த பிள்ளை எல்லாத்தையும் நல்லா அன்பா இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்க நம்மளை பற்றி ஐயா சே இவாளா இவா பைபிளை தூக்குறா ஒன்றுக்கு ஆகமாட்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி யாரும் இருக்கக்கூடாது. அதனால் எல்லாரையும் நேசிங்க, எல்லார்ட்டையும் அன்பாக இருங்க. ஊருக்கு போங்கிற ஊருக்கு போகிறவங்க ஊரில் இருந்து அம்மா அப்பாவோட நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஊரில் அப்படியே சந்தோஷமாக கூடி இருங்க. அங்கே போயிட்டு செல்ஃபோனை நோண்டாதீங்க. பேரன் பேத்திகள் இருக்கிறவங்க தயவுசெய்து பாட்டிமார்கிட்ட பேசுங்க. இன்னைக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க பேசவே இல்லைன்னு. அதே மாதிரி ஊரில் உள்ள பாட்டிமாரெல்லாம் புலம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. பிள்ளைகள் தயவுசெய்து பாட்டிமார்கிட்ட பேசுங்க, பேரன்மார்கள் பேசுங்க, பாட்டிமார் தாத்தாமாரை நேசிங்க. எல்லா இடத்துக்கும் போங்க வாங்க. சர்ச்சுக்கு மெயினாக அட்டன் பண்ணுங்கள். சில பிள்ளைகள் பார்த்திங்கன்னா, மம்மி நீங்கள் உள்ளே போங்க, நான் வரலப்பா சர்ச்சுக்குள்ளே, நான் வரல, ஏன்னா அந்த இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு செல்ஃபோனை பார்த்துட்டு அதுங்க இருக்கும். அம்மா அப்பா அப்படி தான் போவாங்க அப்படிலாம் இருக்காதிங்க. தயவுசெய்து ஆலயத்தை நேசிங்க, ஆலயத்துக்கு போங்க. ஆலயத்தில் வச்சு தயவு செய்து செல்ஃபோன் பார்க்காதீங்க. நிறைய பிள்ளைகள் பார்த்திங்கன்னா அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க பைபிள் கொண்டு போகிறதே கிடையாது. பைபிள்லாம் செல்ஃபோனில் இருக்குது அப்படின்றாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே மெசேஜ் கொடுத்துட்டு இருப்பாங்க, இங்கே டைப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீ எங்கே இருக்கா? நான் முன்னாடி இருக்கேன், நான் இங்கே இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும், முடிஞ்சிட்டா முடிஞ்சிட்டா முடிஞ்சிட்டா. பக்கத்தில் அவங்க அம்மா இருப்பா, பார்க்கவே மாட்டாங்க. அவன் பார்த்தா கூட ஐயோ பிள்ளை இப்படி தான். நான் சொல்ல அடிங்க, ஒரு அடி போடுங்க, கோயிலுக்குள்ளே என்ன செல்லு போடுங்க அடி, அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வளர்ப்பு, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி செல்ஃபோன் கோயிலுக்குள்ளே வச்சு பார்க்க தயவு செய்து அனுமதிக்காதீங்க. கர்த்தர் பார்த்துட்டே இருக்கார், அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிட்டு இருக்கு. அதனால ஆண்டவர் கீழ்ப்படிங்க. Okay, bye.